Welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஈவினிங் ஒரு ட சூப்பரான ஒரு டின்னர் ரெசிபி செய்யலாங்களா? என்ன தெரியுங்களா? உங்கள் முன்னாடி நான் என்ன வச்சுருக்கேன் தெரியுங்களா? சுரக்காய் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உடல் எடையை ரொம்ப அதிகமாக இருக்குது, இதை எப்படி நம்ம வந்து குறைக்க முடியலையே, நம்ம நடக்கவும் முடியலையே, வெயிட் ஓவராக இருக்குது நம்ம நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? அப்படி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி சுரக்காய் வச்சு நம்ம வந்து ஒரு ரெசிபி செய்து சாப்பிட்டோன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம ஒன் மந்த்துக்கு நீங்கள் வந்து இதை செஞ்சு சாப்பிட்டுனே வந்துன்னா ஒன் மந்த்துக்கு ஒன் மந்த்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு நீங்கள் வந்து உடல் எடையை டெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது புரியும். ஏன்னா இதில் வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இதை வச்சு நம்ம ஒரு சுரக்கால ஒரு நைட் டின்னர் வந்து ஒரு தோசையாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்யலாம், இது எப்படி என்னென்ன பொருளை ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுரக்காவில் வந்து தோசை செய்யறதுக்காக நான் ஒரு சுரக்காய் நமக்கு தேவைப்படாது, தோசை தானே செய்ய போகிறோம். அதனால் வந்து நான் ஒன்று ஒரு ஆஃப் கட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், ஒரு ஆஃப் கட் பண்ணிட்டேன். இது போதும் நமக்கு, தோசை சுட தானே, இது போதும் உங்களுக்கு. உங்களுக்கு தேவை ஜனங்க அதிக அதிகமாக வீட்டில் வந்து ஃபே ஃபேமிலி இது நிறையா இருப்பாங்கன்னா நீங்கள் அந்த ஒன்றை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து மேலே இருக்க தோலை வந்து அப்படியே ஒரு இது நைஃப் இது ஒரு கட்டர் வச்சு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. நீங்கள் இது எல்லாத்தையும் தோலை எடுத்துடலாம். ஸ்கின்னு வந்து நல்லா ரிமூவ் பண்ணிட்டேன். இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், அப்படியே துண்டு துண்டாக கட் பண்ணிக்கணும். இதை நம்ம வந்து அப்படியே வந்து மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நல்லா கட் பண்ணிக்கிட்டோம். இந்த பாருங்கள், சுரக்காவை சூப்பராக கட் பண்ணிக்கிட்டோம் பாருங்கள். நல்லா வந்து நல்லா பிஞ்சியாக இருக்குது, நல்லா இது நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இந்த பாருங்கள், பிஞ்சியாக இருக்குது, நல்லா அழுதுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு ப மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இந்த சுரக்காவை இதில் போட்டுக்கலாம். நம்ம இதில் வந்து ஒரு மூணு ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஏழு இது வந்து பூண்டு போட்டுக்கோங்க, ஏழு பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கறி லீவ்ஸ் போட்டுக்கோங்க. ஒரு கொத்து வந்து கொத்தமல்லி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு. இதை போட்டு அப்படியே வந்து நம்ம தண்ணி ஊற்றாத ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். நம்ம சொரக்காய் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இதை வந்து நம்ம ஒரு மாவில் அப்படியே போட்டு கலக்கி அப்படியே சுட வேண்டியதான் தோசை. இப்போது இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிண்ணத்தில் தோசை மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்து இதில் நம்ம போட்டுடலாம். நம்ம இந்த சொரக்காய் கலவையே இதில் போட்டுடலாம். கரைச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா கரைச்சிட்டோம். இப்போ நம்ம தோசை விட ஆரம்பிச்சிடலாம். சொரக்காய் தோசை செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து ஒரு பேன் வச்சிருக்கிறேன். நான் தோசை தோசை கல் இது வச்சிருக்கேன், பேன் வச்சிருக்கிறேன், நான்ஸ்டிக் பேனு. இதில் வந்து நம்ம வந்து தேவையான அளவு மாவு எடுத்துக்கங்க. அப்படியே வந்து அழகாக தீத்துங்க பார்ப்போம்.
இது சொல்கிற பேச்சை கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். மெலிசா ஊற்றினா மெலிசா வரும். நம்ம எப்படி வேணாலும் ஊற்றிக்கலாம். இது நம்ம திருப்பி போட்டுடலாம். இந்த பாருங்க, சூப்பராக முருவலாக வருது பாருங்க. இதை பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க தோசை. சுரக்காய் தோசை எவ்வளோ அருமையாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கு பார்த்தீங்களா? நல்லா வந்து இதே இதை நீங்கள் அப்படியே வந்து இது வீக்லி வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உடல் எடை தானே அப்படியே இறங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒன் மந்த்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து நம்ம எடை செக் பண்ணுறோம் இல்லைங்களா, அதை எடுத்து நீங்கள் வெயிட்டு செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கே அது புரியும். நம்ம உடம்புல உள்ள கொலஸ்ட்ரால்லாம் அப்படியே குறைஞ்சிருக்குது அப்படி நம்ம கண்ணால் பார்க்கலாம். இப்போ எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த தோசை அப்படியே சுட்டுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது தோசை ஓட்ட தரேன். இதே மாதிரி நம்ம எல்லா தோசையும் ஊற்றிட்டு நான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து இது சூப்பராக நம்ம வந்து சுத்த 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 நம்ம வந்து எங்கேயுமே குளறாத வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம சொன்ன பேச்சை கேட்கும். இது சுரக்காய் வந்து நல்லா குளறாத வரும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா தோசையும் சுட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பரான வந்து சொரக்காய் தோசை, உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு சொரக்காய் டின்னர். இப்போ நைட் டின்னருக்கு இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும் போதே உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அதுக்கு தகுந்த ஒரு தேங்காய் சட்னியோட அந்த மிளகா வத்தல் மிளகாவோட அதை சாப்பிட்றதுக்கு ஒரு க ஒரு ஒரு பீஸை நீங்கள் புட்டு அப்படியே வாயில் வைக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் சொல்ல வேணாம், ஏன்னா வந்து நம்ம சாதாரண தோசையை செய்கிறத விட இதில் வந்து நம்ம நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சனால அதோடைய டேஸ்ட்டே தனி ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்களும் வந்து இப்போயே இன்றைக்கே நீங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி நீங்கள் இல்லைனாலும் நாளைக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து கடையில் வாங்கிட்டு வந்து சுரக்காவை வச்சு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வேறு மாதிரி வேறு லெவல் தான் போங்களேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரு தேங்காய் சட்னியோட வச்சிருக்கிற டிஷ்ஷோட சாம ஒரு வாழை இலையில வச்சிருக்கிற பாருங்க, அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கே வந்து சூப்பராக இருக்குங்களா? இதை நான் வந்து நானே வந்து உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு வாயால் நான் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்களே பாருங்க.
சூப்பரான ஒரு சொரக்கா வந்து தோசை ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உடல் எடை குறைக்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை செஞ்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தா நானும் நிறைய வந்து வெயிட் கெயின் பண்ணிட்டேன். அதனால வந்து இது நானும் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒரு டூ டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொரக்கா தோசை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்கள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்று புட்டு சாப்பிட்றேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே வாய் ஊறுதுங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடுங்க. இப்போ பாருங்க, செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலு டேஸ்ட், அல்லு அல்லுன்னு அள்ளுது ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்களும் செஞ்சு பாருங்க, எப்படி வருதுன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய Trending சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வீடியோ பார்க்குறதுக்கு ஃபுல்லாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அண்ட் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் நீங்கள் சிக்ஸ் ஓ கிளாக் என்னோட வீடியோவை பார்க்கலாம். நாளைக்கு ஒரு நியூ டிஷ்ஷோடன் சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய அலமேல் விட பெறுவது. Take care, bye bye.